இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
ஊசுடு தொகுதி தொண்டமானத்தம் பகுதியில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் சேதமடைந்த வீட்டின் உரிமையாளரை நேரில் சந்தித்து அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் ஆறுதல் கூறி நிவாரணப் பொருட்களை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் வெள்ளேரிக்கரையில் பாத்திர வியாபாரி ராதா என்பவரின் வீடு திடீரென தீப்பிடித்து எரிந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென நடந்த இந்த தீ விபத்தின் காரணமாக சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமானதாகவும், மேலும் வீட்டில் இருந்த ஐந்து கோழிகள், வீட்டில் உள்ள மளிகைப் பொருட்கள், அரிசி, ஆடைகள் அனைத்தும் எரிந்து நாசமானதாகவும், பாத்திர வியாபாரம் செய்வதற்காக ஐம்பதாயிரம் மதிப்பிலான புதிய பாத்திர பொருட்களும் எரிந்துவிட்டது என்று வீட்டின் உரிமையாளர் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு நேரில் சென்ற அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் சேதமடைந்த பொருட்கள் குறித்து கேட்டறிந்தார். வீட்டின் உரிமையாளருக்கு ஆறுதல் கூறி தேவையான நிவாரணப் பொருட்களையும் வழங்கினார். தொடர்ந்து விபத்திற்கான இழப்பீடு அரசு மூலம் பெற்றுத்தர துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி ரமேஷ் உட்பட ஞானவேல், ஐயப்பன், மணிகண்டன் மற்றும் ராமநாதபுரம் தொண்டமானத்தம் கிராம மக்கள் பலர் உடன் இருந்தனர்.
கடன் போட்டு நான் அந்த வீட்டை கட்டினோம் ஐயா. வீடு ஒழுகுதுன்னு சொல்லிட்டு கடன் போட்டு கட்டினோம். இந்த வீட்டுக்கு நான் பேப்பர் வாங்கி போகிறது கூட நான் இல்லாமல் போட்டேன் ஐயா. கீத்தா போட்டு கட்டினேன், மேலே பேப்பர் கூட வாங்கி போட்டு கட்டல. சரி, இந்த மழை காலம் வரத்துக்குள்ளே ஒரு பேப்பர் வாங்கி கட்டலன்னு சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. காலையிலேருந்து பட்டி கிடக்குறோம் ஐயா. நாங்கள் காலைல காலையிலேருந்து பட்டி கிடக்குறோம்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.